அவர் வந்து அவரை தன்னை ஏதோ பெரிய மாபெரும் போராளி என்று நினைச்சிட்டு இருக்காரு. அவர் அது கிடையாது, சரியா? அவர் வந்து ஒரு சிலர் பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. இங்க அப்பனும் மாமனும் ஆட்சி பீடத்துல உட்கார்ந்துருக்காங்களே, ரெண்டு கோடி பேரை ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் என்று கொடுத்து மூளைச்சலவை செய்து ஆட்சி பீடத்தில் அமர்த்தி இருக்கிறார்களே, உன் கேள்வி அவர்களை நோக்கித்தான் இருக்கணும். ஏன் Seeman Seeman அவர்கிட்டே வந்து நொற்ற? அதாவது முப்பத்தைந்து லட்சம் மக்கள் முட்டாள்கள் என்று இவர்கள் சொல்கிறார்கள். இது கருணாநிதியின் புத்தி. அவைய மேடையில வந்து கருணாநிதி சிலை எங்கும் திறந்து வச்சுட்டு இங்க ஜெமினி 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 ஆடிட்டு இருக்காங்களா? மாநாட மாறுபாட ஓடிக்கிட்டு இருக்கா அவங்களோட தொலைக்காட்சியில? எப்படி வழி நடத்தினார் தவறாக? என்ன மூளை செலவை செய்தார்? சீமானுடைய கட்சியில இருப்பவர்களுக்கு மூளை இருக்கிறது, செலவையாவது செய்யலாம். அந்த பக்கம் இருக்கிறவர்களுக்கு மூளையே இல்லையே, துளைத்து விட்டார்களே. முதலமைச்சர் பதவி என்பது இவர்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்து. அதனால் அவர்கள் என்ன தொழில் செய்கிறார்கள் என்று யாரும் கேட்கக்கூடாது. இவர்களுக்கான இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற தொழில்களுக்கு என்ன மூலதனம் என்று யாரும் கேட்கக்கூடாது. ஆனால் முழு நேரமும் இங்கே மக்களாகவே தெரு தெருவாக சென்று இத்தனை கருத்துக்களையும் சொல்லக்கூடிய Seeman அவர் என்ன தொழில் செய்கிறார், அவருக்கு எங்கிருந்து பணம் வந்ததுன்னு மட்டும் நீங்க கேட்டு வந்துருவீங்களா? சுபவீ என்ன தொழில் செய்திருக்கிறார் சொல்லுங்க. எங்கிருந்து அவர் கார் வந்தது? திருமுருகன் காந்தி இந்த கூட்டத்துக்கு சைக்கிள் ஓட்டிட்டு வந்தாரா? சுபவினா ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறாரு, நீ எப்படி கார்ல வர? திருமுருகன் காந்தி சைக்கிள் மிதிச்சு மங்கி பெடல் பண்ணிட்டு வந்தாரா? கார்ல தானே வந்தார் அந்த கூட்டத்துக்கு. உனக்கு எங்க இருந்துடா காசு வந்துச்சு? அவன் அங்கேயாவது நாலு பனைமரம் நடுறான், ஒரு ஊருக்கு ஏதோ ஒண்ணு செய்யறான், நல்லது செய்யறான், இருந்து செய்யறான், ஒவ்வொரு ஊர்லயும் செய்யறான், தூர் வாடுறான், நாலு நல்லது பண்றான்.
ஏரி குளங்கள் தூர்வாடுறாங்க.
உன் கூட வந்தா என்ன பண்ணுவான்? பிம்ப நதிக்கு கட் அவுட் வைப்பான், உதவாநிதி வாழ்கன்னு கோஷம் போடுவான், இருநூறு ரூபாய் வாங்கிட்டு போவான்.
ஒரு கிஷோர்
இதுக்குதான் நீ அவனை அங்கிருந்து அப்படியே காப்பாற்றி கொண்டு வந்து இங்கே சேர்த்து விடுவியா? இப்படி பேசினால்தான் நான் பேசியிருக்கேன், ஏதாவது பார்த்து மேல ரெண்டு மூணு போட்டு கொடுங்க அப்படின்றதுக்காக பேசுறாரு. வேற எதுக்காக பேச முடியும் சொல்லுங்க?
Jeba here வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி Naam Tamilar Katchi மாவீரர் நாள் கூட்டத்தை சிறப்பாக நடத்தி முடித்தது. அதே நாள்ல தோழர் திருமுருகன் காந்தி அவர்களுடைய மே பதினேழு இயக்கமும் மேலும் சில திராவிட தோழர்களும் இணைந்து அதே மாவீரர் நாள் கூட்டத்தை நடத்தினார்கள். அந்த மாவீரர் நாள் கூட்டத்துல ஏதாவது தமிழர் தாயக விடுதலைக்காக உயிரிழந்த தியாகம் செய்த மாவீரர்களை பத்தி ஏதாவது பேசுவாங்க, அல்லது ஏதாவது ஒரு மாவீரருடைய வரலாற்றை பேசுவாங்க, எப்படியெல்லாம் அவங்க பாடுபட்டாங்க, எப்படியெல்லாம் அவங்க தியாகம் செய்தார்கள் என்கிற வரலாற்றை பேசுவாங்க. நம்மளும் அதை பத்தி ஒருவேளை எதிர் முகாமில் இருந்தாலும் திராவிட தரப்பிலேயே அவர்கள் இருந்தாலும் அதை பத்தி என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக அவருடைய உரைக்கான அந்த காணொலி முழுவதும் பார்த்தேன். ஆனா அதுல மாவீரர்களை பத்தி எதுவும் இல்லை. மாறாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் Seeman அவர்கள் மீது இருந்த வன்மத்தை கொட்டி தீர்க்கக்கூடிய களமாக அதை அவர் பயன்படுத்தி கொண்டார். முழுக்க முழுக்க அந்த காணொலியில முக்காவாசி பகுதி எல்லாமே அண்ணன் Seeman மீது உள்ள வன்மம், இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு முழுக்க காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய இடமாக தான் அது இருந்தது. அதை பற்றி தான் தீவிர திமுக எதிர்ப்பாளரும் அதிமுக ஆதரவாளரும் நாம் தமிழர் கட்சியினுடைய நலம் விரும்பியுமான மரியாதைக்குரிய நண்பர் Kishore K swamy அவர்கள் என்ன கருத்து சொல்றாரு அப்படின்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் திரு Kishore K swamy அவர்கள்.
வணக்கம் ஜெபா சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா? அந்த காணொலி நீங்க பாத்தீங்களா?
ரெண்டு காணொலி இருக்குங்க. ஒன்று வந்து இரண்டு வாரங்களுக்கு முன்னர் திருமுருகன் காந்தி பேசிய அந்த காணொலியை பார்க்க நேர்ந்தது எனக்கு. அப்புறம் வந்து ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னர் இந்த மாவீரர் தினத்தை ஒட்டி அவர் பேசிய அந்த காணொலியும் பார்க்க நேர்ந்தது. அந்த ரெண்டு காணொலியிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து சீமானை ஃபோக்கஸ் பண்ணி தான் அவர் பேசியிருந்தார் அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய நுண்ண அரசியல்லாம் கிடையாது. இது என்ன ஒரு அசைன்மெண்ட், அவ்வளவுதான்.
யார் கொடுத்த அசைன்மெண்ட்?
என்ன ஒண்ணு இந்த இந்த திமுக கும்பல் தான், வேற யாரும் கொடுத்துருக்காங்க. அதாவது சீமானை தாக்க வேண்டும், அது தனிப்பட்ட விதத்தில் தாக்க வேண்டும் அப்படின்றத ஒரு கருவியா எடுத்து அவங்க வந்து சமூக வலைதளங்கள்ல இறங்குறாங்க. இன்னொரு பக்கம் கருத்தியல் ரீதியாக அவரை வந்து சிறுமைப்படுத்த வேண்டும் அப்படின்றதற்கு சுபவி, கருப்பழனியப்பனா அவரு, அப்புறம் நம்ம திருமுருகன் காந்தி, இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் பயன்படுத்துவது.
ம்
இது வந்து திமுக கையில் எடுக்கக்கூடிய யுக்தி தான். ப்ளஸ் நீங்க இந்த தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் பற்றாளர்களா, தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களை பார்த்தீங்கன்னா இவர்களுக்குள் நிறைய பேர் வந்து குழு குழுக்களாக பிரிஞ்சு இருக்காங்க.
ம்
பட் இவர்கள் எல்லாரையும் விட ஒரு உயர்ந்த நிலைக்கு போய் இன்னைக்கு மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கின்ற ஒரு தலைவராக நிற்கிறார் அப்படின்னாக்கா அது வந்து மறக்கவே முடியாது, அது மறுக்கவே முடியாது. அது வந்து Naam Tamilar கட்சியுடைய Seeman அவர்கள் தான்.
அதன் மேல் உள்ள காழ்ப்புணர்ச்சியின் காலம் காரணமாக தான் அப்படி பேசுறாங்க.
காழ்ப்புணர்ச்சி அப்படின்றதை விட இது வந்து என்னன்னா ஒரு ஆற்றாமைன்னு கூட சொல்லலாம்.
ம் ம்
ஏன்னா உங்களால் அதை மேட்ச் பண்ண முடியல.
ம்
அவர் ஒரு கட்சி அப்படின்னு தேர்ச்சி தேர்தல் அரசியல் இதை புகுத்துவது அப்படின்றது மிக கடினமான ஒரு விஷயம்.
ம்
நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லேயே இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லேருந்தே இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது, அறுபதுகளில் இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த முயற்சிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தலைவர்கள், நான் சொல்றது வந்து ஈவி கே சம்பத், கண்ணதாசன், அந்த மாதிரியான தலைவர்கள்லாம் வந்து இதை இது குறித்து ஒரு முயற்சியை மேற்கொண்டனர். ஆதித்தனார் வந்து அவரும் வந்து ஒரு கட்சியாக வச்சிருந்தாரு. அதை தவிர்த்து ஈவி கே சம்பத் அவர் தனியாக ஒரு கட்சி அப்போ வைத்திருந்தார். அப்படியெல்லாம் முயற்சி செய்தும் கூட அவங்களால அதை வந்து ஒரு பெருவாரியான மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியல. அதனாலதான் சம்பத் வந்து அவருடைய கட்சியை கொண்டு போய் காங்கிரஸோட அவர் இணைக்கிறார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இரு பெரும் ஆளுமைகள் என்று பார்க்கப்பட்ட ஒரு பக்கம் செல்வி ஜெயலலிதா அவர்கள், ஒரு பக்கம் கருணாநிதி, இந்த இரு பெரும் தலைவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே, அதுவும் நான் சொல்றது இரண்டு பேரும் ஒரு உச்சக்கட்ட அரசியல் ப பயணத்துல இருந்த அந்த காலத்திலேயே வந்து தன்னுடைய கட்சியை நிறுவி அந்த கட்சியை மக்கள் முன்னாடி கொண்டு போய், அது ஒண்ணுமே கிடையாது.
ம்
நான் தான் திரும்பி நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன், உங்களுடைய சகோதரர் அவருடைய வீடியோல கூட காணொலியில கூட இதை பத்தி நான் பேசியிருந்தேன் கூட சொன்னேன்னா, ஒரு தெருவில் ஒரே ஒரு கொடி அப்படின்றதே அபூர்வமா இருக்கக்கூடிய அந்த காலத்திலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கு தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்குது அப்படின்னா அது ஒரு சாதனை தானே. இப்போ அது அடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிக்குதுன்னு வைங்க, அப்ப இவர்களுடைய அடித்தளம் ஆட்டம் கண்டுவிடும் அப்படின்றதான் இவர்களுடைய பயமே.
ம் இப்ப தோழர் திருமுருகன் காந்தி அவர்களுக்கும் அல்லது திராவிட இயக்கத்தவர்களுக்கும் அண்ணன் Seeman அவர்கள் மீது வன்மத்தை கொட்டணும்னா அதுக்குன்னு தனியா ஒரு கூட்டம் நடத்திட்டு போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னாடி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம்னு ஒன்று நடத்துறாங்க. அதாவது திராவிட இயக்கங்கள் மொத்தம் முப்பத்தி ரெண்டு இயக்கங்களை சேர்ந்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அண்ணன் சீமானுக்கு எதிராக அவர்கள் நிகழ்த்தினார்கள். அந்த முப்பத்தி ரெண்டு இயக்கங்களை சேர்ந்து மொத்தம் இருபத்தி எட்டு பேர் அதில் கலந்து கொண்டார்கள்.
ஒரு ஐநூறு பேர் கூடியிருப்பாங்களா? ம் சரி, வாழ்த்துக்கள்.
சரிங்களா?
நான் கூட ஒரு ஐநூறு பேர் இருந்திருப்பாங்கன்னு நினைச்சேன்.
அப்படி இல்ல இருபத்தி எட்டு பேர், அதாவது அதனாலதான் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்னு சொன்னாங்க.
சரி, ம் ம் சரி.
அந்த மாதிரி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி அதில் அண்ணன் Seeman மீது இருக்கிற வன்மங்களை அவர்கள் கொட்டி தீர்த்தார்கள் என்றால் இங்க கேள்வி இல்லை. ஆனா அவர்கள் பேசிய மேடை என்பது மாவீரர் நாள் மேடை. அந்த மேடையை பயன்படுத்தி கொண்டு, ஏன்னா அந்த மேடை இருக்கும்போது கண்டிப்பா தமிழ் உணர்வாளர்கள் சரி இவங்க என்னதான் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அதை பாக்குறது ஒரு சிலர் பார்ப்பாங்க இல்லையா? அதை ஏன் பயன்படுத்தி கொண்டு Seeman மீது வன்மத்தை அவர்கள் கக்க வேண்டும்?
நீங்க அதை ஏன் க கக்க வேண்டும்னா, இவர்கள் ரொம்ப பெரிய கக்கன் மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. இவர்கள் சராசரி அரசியல்வாதி, இவர்கள் அரசியல்வாதிகளே கிடையாது, இவர்கள் அரசியல்வாதிகளுடைய ஏஜென்ட்டுகள். இவர்கள் என்ன பெரிய போராளி போராளின்னு, போராளினா என்னங்க? போராளின்றதே அசிங்கப்படுத்துறாங்க இவங்க. போராளி என்றால் என்ன? நீ அத்துமீறி பேசினா நீ சிறைக்கு சென்றாய், சரியா? இவ்வளவுதான். என்ன பெரிய போராளியா? இப்ப ஸ்டாலினை டுபாக்கூர்னு சொன்னா கண்டுக்க முடியாது, வழக்கு போட முடியாது.
இல்ல
இந்த இந்த ஆட்சியில போடணும் போடலாம். அதை விட சில தடித்த வார்த்தைகளை பேசினேன், தூக்கி உள்ள வச்சாங்க. என்ன உள்ள வைக்காம என்ன கொஞ்சுவாங்களா? இப்ப நான் அதுக்காக நான் போராளியா? அதே மாதிரி நீ என்ன கிறுக்குத்தனமா பேசுனா உன்னை தூக்கி உள்ள வைக்கிறாங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Naam Tamilar Katchi Seeman வந்து அவர் ஒரு பெரிய போராளியோ அவர் பெரிய தைரியசாலியோ கூட கிடையாது, அவர் ஒரு கோழை.
அவர் தைரியசாலி இல்லைன்னா ம்
இருங்க இருங்க முடிச்சிடுறேன். அவர் ஒரு கோழை. அவரு நாங்கள் பெரியாரிய இயக்க தோழர்கள் தான் ஈழம் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது சமயத்துல கூட இங்க அதுக்கு ஆதரவா நாங்க அதிகாரத்தை எதிர்த்து, இந்திய மத்திய அதிகாரத்தை எதிர்த்து நாங்க தான் போராடணும், நாங்க அதுக்கு எதிராக குரல் கொடுத்தோம்.
என்னது நீங்க எதிர்த்து போராடினீங்க, என்ன போராடினீங்க?
இப்போ அவர் சொல்றாரு, அவரு
ஐயா வள்ளுவர் கோட்டத்தில் இருந்துட்டு ஏய் ராஜபக்சே அப்படின்னு கத்துறது தான் போராட்டமா? இதான் போராட்டமா? ஏய் ராஜபக்சே நீங்க கத்தினாக்கா வள்ளுவர் கோட்டத்துல பின்னாடி நிக்கிற கான்ஸ்டபிள் கூட கேட்காது. ராஜபக்சே கேட்டுருமா இலங்கையில? உடனே பயந்து பதுங்கிடுவானா? என்ன கதை விட்டுட்டு இருக்கானுங்க இவனுங்க? நீ என்னப்பா போராடினீங்க? மெழுகுவர்த்தி ஏத்தி நிக்கிறதா மெரினா கடற்கரையில?
மிகப்பெரிய பெரிய அளவிலான போராட்டத்தை முதற்கொண்டு அவர்களுக்கு அங்க போராட்ட போராளிகளுக்கு உதவி செய்யறது முதற்கொண்டு எல்லாத்தையும் நாங்க தான் செஞ்சோம்.
என்னங்க பெரிய போராட்டம்? ஏங்க நீங்க வந்து அவர்களுக்கு பல்வேறு இடங்கள்ல இருந்து உதவிகள் போன எவ்வளவோ பேர் இவர்களை போல விளம்பரம் தேடிக்கொள்ளாத எவ்வளவோ பேர் உதவி இருக்காங்கங்க. அப்ப இவங்க எதுக்கு வந்து இதை விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்றதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், Seeman பிரபாகரன் அவர்களுடன் சென்று தங்கி இருந்தார் அப்படின்ற ஒரு கூற்றை அவர் முன்வைக்கிறாரு. கேளு, கேட்காம போ. ஆறு பக்கம் எழுதியிருக்காரு கருணாநிதி நெஞ்சுக்கு பீதி. இந்த ஆறு பக்கத்துல சத்தவங்க அத்தனை பேரையும் சாட்சிக்கு இழுத்திருக்காரு. பிஜு பட்நாயக்ல இருந்து ஆரம்பிச்சு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பிஜு பட்நாயக், மபொசி, பல பேர்கள் எனக்கு தெரிஞ்சு குஷ்பு வடிவேலு இருக்கும் பேசியிருப்பார். இத்தனை பேரையும் சாட்சிக்கு இழுத்திருக்காரு. சரியா? இப்ப இதையெல்லாம் நீங்க நீங்கள் அங்கே இருந்து பார்த்தீர்களா, நீங்கள் அங்கே அவருடன் தான் இருந்தீர்களா, இப்படின்னு நீ கதை அளக்கிறீர்களா? ஏன் இந்த கேள்வி அங்க போய் கேள.
ஏன் கேட்கல நீ? அப்போ இங்கே இங்கே அளவுகோல்கள் என்னன்னா, சீமானுக்கு என்றால் நாங்கள் தனி அளவுகோல்களை வைப்போம். அவர் பிரபாகரனை எப்படி சந்தித்திருப்பார்? அவர் சந்தித்து சாப்பிட்டிருப்பாரா? அந்த இட்லிக்குள்ள எதையோ வச்சிருந்தாங்கன்னு சொல்றாரு அவர் இல்லையா, ஏதோ கறியா என்னமோ வச்சிருந்தாரு, அது எப்படி நீ ஒரு பார்த்தாரா? சரி இருந்ததுன்னு இருந்துட்டு போட்டோமே, உனக்கு என்ன இப்போ? நான் சொல்றேன், அண்ணாதுரை வந்து கருணாநிதியை ரூம்குள்ள கூட்டு கொமட்டிலே குத்தினாருன்றேன். நீ வெளியில வந்துட்டு அண்ணா போய்விட்டாயே அண்ணா, எழுந்து வரமாட்டாயா, நீ எழுந்து வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன் இதயத்தையாவது கொடு அப்படின்லாம் நீ கதையை விட்டுன்னு சுத்திக்கிட்டு இருக்கேன்னு நான் சொல்றேன். சரியா? நீ வந்து வெளியில நீ நீ வெளியில வந்து சொல்றதானே நானும் அண்ணாவும் இப்படியெல்லாம் பழகினோம். நீ எட்டாவது இடத்துல தான் இருந்த. திமுக ஆரம்பிக்கும் பொழுது நீ லிஸ்ட்லயே இல்லை. சரியா? அண்ணாதுரை இறக்கும் பொழுது நீ எட்டாவது இடத்துல இருந்த. அப்புறம் நீ எப்படி வந்த? எனக்கு தெரிந்து அண்ணா வந்து தன்னுடைய இதயக்கனி என்று சொன்னது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். நீ அண்ணாவின் இயக்கத்தை பிடித்த சனி. சரியா? சரி, சனி என்பது பகுத்தறிவு இல்லை வராது அப்படின்னு நீ சொல்ல போறேன்னா சரி, அண்ணாவின் இயக்கத்தை பிடித்த பிணி. சரியா? அப்புறம் நீ எப்படி வந்தாங்க? நீ சொல்லிக்கலையா அண்ணா வந்து என்னைத்தான் பார்த்தார், என்னிடம்தான் பேசினார், என்னிடம் இப்படியெல்லாம் சொன்னார்னு கதை இல்லையா? இதெல்லாம் கேட்டுக்கலையா? நம்ம கேட்டுட்டோமா இல்லையா? சமகாலத்துல யாரையெல்லாம் காலி செய்தாரோ கருணாநிதி, அவர்கள் எல்லோரும் இவரை புகழ்ந்ததாக பின் நாட்களில் அவர் ஆறு பாகங்கள் நெஞ்சுக்கு பீதி என்று பதிவு செய்தாரு. இதை யாராவது கேள்வி கேட்டீர்களா?
நெஞ்சுக்கு நீதி
ஏன் அதுதான் நெஞ்சுக்கு பீதி தான் அது அல்ல, அதை வந்து நீங்க கேள்வி கேட்டீங்களா? இப்படி வந்து அண்ட புழுகு ஆகாச புழுகு விடுறையே நீயே அப்படின்னு கேள்வி கேட்டீங்களா? பிரபாகரனை சந்தித்தேன் என்பதனை அவர் விவரிக்கிறார். சரியா? உங் அவரவருக்கு அது தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவரவர் சென்று திரும்ப திரும்ப அவரை கேட்கிறார்கள். கேட்கும் பொழுது அவர் அதையே தான் சொல்றார், நான் அவரை சந்தித்தேன், ஏன்னா துப்பாக்கி பயிற்சி கொடுக்கும் போது அவர் கூட இருந்தாரு, இப்படின்னு பல்வேறு விஷயங்களை அவர் சொல்றார். சரியா? ஆமை கறி சாப்பிட்டேன்னு சொல்றாரா, அந்த ஓடு இருந்ததுன்னு சொல்றாரா, இதெல்லாம் அவருடைய நினைவுகள்.
இல்ல, அது ஏழு தமிழர்களே பதிவு பண்றாங்க நிறைய பேர். அங்க ச ஆமக்கறின்றது அங்க சர்வசாதாரணம்.
ஏன்னா இது உண்மை பொய்ன்றதுக்குள்ளே நான் போகலைங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இதை வைத்துத்தான் மக்கள் சென்று சீமானுக்கு வாக்களிக்கிறார்களா? சீமான் சொல்லக்கூடிய பிரபாகரனுடன் தான் இருந்ததாக சொல்லக்கூடிய விஷயங்கள் அது உண்மையோ பொய்யோ? சரியா? இதை வைத்து சீமானை எடை போட்டு மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கவில்லை. இது திட்டவட்டமா சொல்றேன்.
அவர் நிறைய கருத்து பேசுறாரு, தற்சார்பு அரசியல், தற்சார்பு பொருளாதாரம் பேசுறாரு, இயற்கை வளங்களை பத்தி பேசுறாரு.
அதையெல்லாம் எடுத்து பேசு, அதையெல்லாம் எடுத்து பேசு. நான் பேச விரும்புறேன். அவர் முன்வைக்கக்கூடிய தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா, வடகொரியாவில் ஜோஷ் அப்படின்னு அந்த அந்த சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்றாங்க. அது ஒரு ஃபெயிலியர் சிஸ்டம்ன்றது என்னுடைய எண்ண ஓட்டம். அப்ப அதை எடுத்து வைத்து நான் சீமான் சொல்லக்கூடிய அல்லது நாம் தமிழர் கட்சியுடைய அந்த தம்பிகள் சொல்லக்கூடிய அவர்கள் முன்வைக்கக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு கருத்தியல் ரீதியா பதில் சொல்ல போறேன். இப்படி கொண்டு போ, அதை விட்டு விட திரும்ப திரும்ப அவர் ஆமக்கறி சாப்பிட்டாரா, இப்ப சாப்பிட்டு இருப்பாரா, சாப்பிடலையா, இது ரொம்ப முக்கியமா?
கூடுதலா என்ன சொல்றாங்கன்னா, முப்பத்தஞ்சு லட்சம் இளைஞர்களை அவர்களுடைய அரசியலையும் அவர்களுடைய பொருளாதாரத்தையும் அவர்களுடைய அறிவையும் எல்லாவற்றையும் வந்து நாசம் செய்துவிட்டு அவர்களை தவறான பாதையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை திருமுருகன் காந்தி சொல்றாரு.
இருபத்தி ஓரு வயது தான் வர வயது வரம்பா இருந்ததுங்க.
குறைந்தபட்ச வயது வரம்பா இருந்தது வாக்களிப்பதற்கு. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரைக்கும். எண்பத்தி நான்குல ராஜீவ்காந்தி பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் தான் பதினெட்டு வயது அப்படின்றத அதை குறைத்து பதினெட்டு வயது இருக்கக்கூடியவர்களிலிருந்து வாக்களிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவை இந்த அரசாங்கம் எடுக்கிறது. ஏன் எடுக்கிறது? பதினெட்டு வயது ஆனவர்கள் சுயமாக முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றதுனாலதான் அந்த அதை வைக்கிறாங்க, அந்த வயது வரம்பு ஃபிக்ஸ் பண்றாங்க.
வயது வரம்பு
கரெக்டா? திருமணத்திற்குமான வயது கூட பதினெட்டு வயதுனா நீங்க மேஜர்னு ஏன் சொல்றாங்க? சில முடிவுகளை நீங்கள் தனியாக எடுக்கலாம் சட்டப்பூர்வமாக அப்படின்றதுக்கு தான். இது திருமணத்துக்கான வயது வந்து பத்தொன்பது, பெண்களுக்கு இருபத்தி ஒன்னா சம்திங் இதெல்லாம் வச்சிருக்காங்க, அது வேற விஷயம்.
மெச்சூர்ட் ஆயிருவாங்க.
ஆனால் பதினெட்டு வயது என்றால் you are considered to be an adult, yes or no அப்படின்னும் பொழுது உங்களை மூளைச்சலவை செய்து உங்களுடைய வாழ்க்கையே அழிக்கின்ற அளவிற்கு உங்களுக்கு அறிவே இல்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது முப்பத்தைந்து லட்சம் மக்கள் முட்டாள்கள் என்று இவர்கள் சொல்கிறார்கள். இது கருணாநிதி புத்தி. தனக்கு வாக்கே அளிப்பாத அளிக்காதவர்களை பார்த்து சோற்றால் அடித்த பிண்டங்கள் என்று சொன்னவர் தான் கருணாநிதி. அதே புத்தி தான் இவங்களுக்கும். அவங்க வாக்களிப்பவர்கள்லாம் மூளைச்சலவை செய்யப்பட்டு விட்டார். தம்பிகள் எல்லாரும் மூளை, ஏன் பதினெட்டு வயதுல யாரை கல்யாணம் பண்ணிக்கணும், யாரை வாழ்க்கை துணையாக கொள்ள வேண்டும் என்று தெரியும் அப்படின்னா யாரை தலைவனாக தேர்வெடுக்க பண்ணணும் அப்படின்ற முடிவு பண்ண முடியாதா? யாருக்கு வாக்களிக்கணும், யார் நம்முடைய முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்கிற அந்த தகுதியை பதினெட்டு வயதில் ஒருவனுக்கு தரலாம் என்றால், பதினெட்டு வயதில் ஒருவன் ஒரு கட்சியில் சேருகிற சேருவதற்கான தகுதி இல்லையா? நீங்க சொல்ற மாதிரி உங்கள் கூற்றுப்படி நான் கேட்கிறேன், மனசாட்சித்தோடு சொல்லுங்க, இளைஞர்கள் எல்லாரும் வசப்படுத்துகிறார் சீமான்னா எத்தனை பேர் இருப்பாங்க ஒரு கட்சியில? எத்தனை பேர் இருப்பாங்க? முப்பத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. எழுத்து அளந்தா ஒரு பத்து லட்சம் பேர் இருப்பாங்களா தொண்டர்கள்? இளைஞர்கள்னு ஒரு எட்டு லட்சம் பேர் இருப்பாங்களா? இந்த எட்டு லட்சம் பேரை சீமான் மூளைச்சலவை செய்து விட்டார் என்றால் உதயநிதி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டுபாகூருக்கு கோஷம் போட வைக்கிறாயே நீ, ஒரு இளைஞர் அணியை வைத்து அதுல ஒரு முப்பது லட்சம் பேர் நாற்பது லட்சம் பேரை வச்சு நீ கோஷம் போட வைக்கிறியே, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், இது எவ்வளவு பெரிய மூளைச்சலவை. அதை நீ கேள்வி கேட்கணும்ல. இந்த எட்டு லட்சம் பேர்கிட்ட வந்து நொற்றையே அங்க முப்பது லட்சம் பேர் நீ அந்த மூளைச்சலவை செய்து வச்சிருக்கியே. சீமான் என்ன ஆட்சி பீடத்துல உட்கார்ந்திருக்காரா? இங்க அப்பனும் அவனும் ஆட்சி பீடத்துல உட்கார்ந்திருக்காங்களே. ரெண்டு கோடி பேரை மூலச்செலவை செய்திருக்கிறார்கள். நான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன். ரெண்டு கோடி பேரை ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் என்று கொடுத்து மூளைச்சலவை செய்து ஆட்சி பீடத்தில் அமர்த்தி இருக்கிறார்களே, அவர்களுக்கு நீ என்ன சொல்ல போற? உன் கேள்வி அவர்களை நோக்கித்தான் இருக்கணும். ஏன் சீமான் சீமான் அவர்கிட்டே வந்து நொற்ற?
மேலும் அந்த இளைஞர்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி தான் சொகுசாக வாழ்வதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறார்.
என்ன சொகுசா வாழ்ந்துட்டாரு? ரெண்டு லட்ச ரூபாய் வாடகைக்கு ஒரு வீட்டுல இருக்காரு.
கார் வச்சிருக்காரு.
ரெண்டரை லட்ச ரூபாய் வாடகைக்கு ஒரு வீட்டுல இருக்காருங்க. ஒரு கார் வச்சிருக்காரு.
இந்த காரு இருபது லட்ச ரூபாய் காருன்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், எந்த தலைவருக்குங்க இங்க வந்து மகிழுந்து இல்லை? மகிழுந்து தானே நீங்க சொல்வீங்க. மகிழுந்து எந்த தலைவருக்கு இல்லை?
எல்லாருக்குமே இருக்கு.
அப்புறம் காமராஜர் தமிழக காங்கிரஸ் தலைவராக இருந்த பொழுது அவருக்கு ஒரு ம மகிழுந்து, அப்போ அந்த காலகட்டத்துல மிட்டாமிரஸ்தர்கள் ஜமீன்தார்கள் வைத்திருந்த கார் கொடுக்கப்பட்டதுங்க அவருக்கு. அவர் அதை எதிர்பார்த்தாருன்னு நான் சொல்ல வரல, அவர் அந்த பொறுப்புல இருக்காருங்க, அதனால அவருக்கு அதை கொடுத்தாங்க. அவர் அன்பா அவங்களோட தொண்டர்கள் கொடுத்தாங்க. நீங்க இல்லைங்க, அவர் வேண்டாம் தான் சொல்லியிருப்பார், அவர் நிராகரித்திருப்பார், எனக்கு வேண்டாம் தான் சொல்லியிருப்பார். இதுக்காக காமராஜர் கட்டவண்டியில வரணும்னு எதிர்பார்க்க முடியுமா?
ஒரு தலைவருக்குரிய பாதுகாப்பு
இல்ல அந்த காலத்து மாதிரி குதிரை மேல வர முடியுமா லொடுக்கு லொடுக்குன்னு? அப்ப அவருக்கு அது தே காலமும் சூழலும் அது அவசியப்படுகிறது, அதனால் அவர்கள் அதை கொடுத்தாங்க, அது அதுல வந்தார் அவரு. அதே மாதிரி இவரும் ஒரு தலைவர், இவருடைய கட்சிக்காரங்க விருப்பப்படுறாங்க, அந்த கார்ல வராரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதிமுக நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல, நீங்க பார்த்திருப்பீங்களான்னு தெரியல, செய்தியில கொள்கை பரப்பு செயலாளர்னு நினைக்கிறேன் அப்படின்னு நியமிக்கப்பட்டார் நாஞ்சில் சம்பத். அவருக்கு ஒரு இனோவா கார் வழங்கப்பட்டது, கட்சியே கொடுத்தாங்க. அந்த அலுவலகத்திலே வச்சு அம்மா தான் கொடுத்தாங்க அந்த கார். இதுல என்ன தப்பு இருக்க முடியும்? கொள்கையை எப்படி பரப்புவார் அவரு? நடந்து போய் பரப்புவாரா? காலத்திற்கும் சூழலுக்கும் ஏற்றாறு போல நம்மளோட டெக்னாலஜி இங்க மேல வந்துகிட்டு இருக்குங்க. அப்ப மேல வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்தாகணும். சீமானை என்ன எதிர்பார்க்க, கட்டமண்டியில வரணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
ஒருவேளை அப்படிதான் எதிர்பார்க்குறாங்களோ எனக்கு தெரியல.
இல்ல, எனக்கு புரியல. சீமான் முழு நேரம் அரசியல் இருக்க வேண்டும். முழு நேரம் அவர் வந்து அவருடைய எந்த எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு குரல் கொடுக்க வேண்டும். அவர் எங்க போனாலும் பிரஸ்ல வந்து மைக்கை நீட்டி அவருடைய கருத்துக்களை வாங்கி நீங்க டிஆர்பி சம்பாதிச்சுக்கணும்.
நிறைய பயணப்பட வேண்டியிருக்கும்.
தினம் ஒரு ஊரில் இருக்கிறார், தினம் ஒரு ஊரில் சென்று அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து பேசுவதற்கு நீங்கள் கொண்டு போய் மைக்கை வச்சு நீங்க சம்பாதிக்கலாம். நீங்க மைக்கை வச்சு, ஏன்னா அவர் சீமானுடைய பேட்டிகள் தான் இங்க ஓடுது டிஆர்பி அப்படின்றதுனால அதை வச்சு நீங்க சம்பாதிக்கலாம். தினம் ஒரு ஊரில் அவர் வந்து குரல் கொடுக்கணும், தினம் அதை வைத்து நீங்கள் டிஆர்பி சம்பாதிக்கணும். அப்புறம் அவர் எங்கேன்னு சம்பாதிப்பாரு? போய் பேங்க்ல வேலை செஞ்சுட்டு பகுதி நேரமா வேலை செஞ்சுட்டு மீதி நேரம் வந்து அரசியல் பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்களா? எனக்கு புரியலையே. சரி, இவ்வளவு கேட்கக்கூடிய நீங்கள் ஆயிரத்தி நான் இதைத்தான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் கருணாநிதி குடும்பத்தில் உழைத்து சம்பாதித்தவன் யாராவது ஒருத்தனை காமி, தன்னுடைய சுய சம்பாதியத்தில் சம்பாதித்தவன் என்று ஒருவனை காண்மி.
ஒருவேளை கம்மு
அதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இருபது லட்சம் காருக்கு வந்து பேச, ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் திமுக என்றால் அது ஆள்கின்ற கட்சி. அதனால் அவர்கள் நான்கு நான்கரை கோடி ரூபாய் கார்ல கூட சீமான் அது ஸ்டாலின் பவனி வரலாம். அந்த கார் வந்து அவருடைய உறவினர், அவங்களுடைய மகளுடைய நிறுவனம், அந்த நிறுவனத்தில் பதிவு செய்யப்பட்டு வாங்கப்பட்ட காராக இருந்தாலும் அந்த நிறுவனமே ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் பதிவு செய்யப்பட்டாலும் அந்த நான்கரை கோடி எங்கிருந்து வந்ததுன்னு கேள்வியை யாரும் கேட்கக்கூடாது. ஏனென்றால் ஐந்து அவருடைய தந்தை நான்கு முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். முதலமைச்சர் பதவி என்பது இவர்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்து. அதனால் அவர்கள் சம்பாதிக்கவில்லை என்றால் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. இவர்கள் என்ன தொழில் செய்கிறார்கள் என்று யாரும் கேட்கக்கூடாது. இவர்களுக்கான இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற தொழில்களுக்கு என்ன மூலதனம் என்று யாரும் கேட்கக்கூடாது. ஆனால் முழு நேரமும் இங்கே மக்களை சுற்றி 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 வந்து பார்த்துக்கிட்டு அவங்களுக்கான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு அவங்களுக்காகவே தெரு தெருவாக சென்று அது நல்லதோ கெட்டதோ எனக்கு உடன்பாடு இருக்கு இல்லை அதை விட்டுருங்க, இத்தனை கருத்துக்களையும் சொல்லக்கூடிய சீமான், முழு நேரமும் நம்ம கண் முன்னாடியே இருக்கக்கூடிய சீமான் அவர் என்ன தொழில் செய்கிறார்? அவருக்கு எங்கிருந்து பணம் வந்ததுன்னு மட்டும் நீங்க கேட்டு வந்துருவீங்களா? சுபவீ என்ன தொழில் செய்திருக்கிறார் சொல்லுங்க. சரி, சீமா இவர் ஸ்டாலின் கட்சி வச்சிருக்காரு, Seeman கட்சி வச்சிருக்காரு. சுபவீ என்ன தொழில் செய்கிறார்?
இல்லை, எனக்கும் என்ன தெரியல அது என்ன செய்றாரு.
எங்கிருந்து அவர் கார் வந்தது? திருமுருகன் காந்தி இந்த கூட்டத்துக்கு சைக்கிள் ஓட்டிட்டு வந்தாரா?
அவர் திராவிட கருத்துக்களை மக்களுக்கு எடுத்து சொல்றாரு.
சரி, மக்கள் காசு கொடுத்து பாக்குறாங்களா? அதை காசு கொடுத்து பாக்குறாங்களா? சுபவீன ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறாரு, மக்கள் இப்படி காசு இப்படி இப்படி விட்டு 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 எரியறதுக்கு. கேள்வி ரொம்ப சிம்பிளுங்க. நீ எப்படி கார்ல வர? திருமுருகன் காந்தி சைக்கிள் மிதிச்சுட்டு வந்தாரா? மங்கி பெடல் பண்ணிட்டு வந்தாரா? இப்படி எப்படி வந்தாரு? கார்ல தானே வந்தாரு அந்த கூட்டத்துக்கு. உனக்கு எங்க இருந்துடா காசு வந்துச்சு? நீ என்ன தொழில் பண்ற? அப்பப்போ வர, திடீர்னு காணாம போற, மர்மமாவே இருக்க. அப்போ
இல்லை, நீ உனக்கு எங்கிருந்துடா காசு வந்துச்சுன்ற அப்படின்னு சொன்னதுனால நான் கேட்கிறேன். அதே மேடையில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவன் இவன் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. உனக்கு என்னடா அப்படின்ற மாதிரி வாடா போடா அவன் இவன்ற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு.
ம்
பயன்படுத்திட்டு மீண்டும் மைக்கில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருமையில் பேசுவது எனக்கு பிடிக்காது, நான் யாரையுமே ஒருமையில் பேச மாட்டேன், ஆனா இவரு மரியாதையாக பேசக்கூடியதற்கு தகுதியான நபர் இல்லை அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம நீங்களும் இந்த மாதிரியான ஆளுங்களுக்கு மரியாதை கொடுக்காதீங்கன்னு வேற சொல்றாரு. அங்க அதாவது அங்க கூடியிருந்த தொண்டர்களை பார்த்து.
ஆமா, திருமுருகன் காந்தி ஒரு அயோக்கிய பையன் தான், பொறுக்கி கம்நாட்டி தான். எனக்கு அந்த பழக்கம் கிடையாது, இது மாதிரிலாம் பேசுகிற பழக்கம் கிடையாது. அதனால திருமுருகன் காந்தி அவர்களே அந்த மாதிரிலாம் நான் பேச விரும்பலன்னு வைங்க.
இல்ல ஒருவேளை ஃப்ளோல கூட நீங்க ஃப்ளோல கூட நீங்க வந்து வாயா போயான்றதோ அல்லது வா போன்ற மாதிரி ஃப்ளோல வந்துரும்.
இருந்தாலும் நான் சொல்றேன், ம்
ஆனா அது அப்படியே கடந்துட்டு கூட போயிருக்கலாம். ஆனா அது மரியாதை கொடுக்குற அளவுக்கு இவருக்கு தகுதி இல்ல, நீங்களும் அதை கொடுக்குற ம்
நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க. அவர் ஃப்ளோல பேசல, அவருடைய இன்ஃப்ளோவுக்காக பேசுறாரு.
ம்
இப்படி பேசினால்தான் நான் பேசியிருக்கேன், பார்த்து மேல ரெண்டு மூணு போட்டு கொடுங்க அப்படின்றதுக்காக பேசுறாரு. வேற எதுக்காக பேச முடியும் சொல்லுங்க? நீயும் தமிழ் தேசிய கருத்து பேசுற, அவரும் தமிழ் தேசிய கருத்து பேசுறார். உன்னிடமிருந்து அவர் வேறுபட்டிருக்கலாம். வேறுபடுறதுனாலதான் அவர் ஒரு இயக்கத்தை வைத்திருக்கிறார், நீ ஒரு இயக்கத்தை வச்சிருக்க. அவராவது முப்பத்தஞ்சு லட்சம் பேருடைய ஆதரவை வைத்திருக்கிறார், நீ வைத்திருக்கிறது ஒரு லெட்டர் பேடு கட்சி. இந்த லெட்டர் பேடு கட்சியோட ஆக பெரும் சாதனை என்னன்னா மரீனா பீச்ல போய் மெழுகுவர்த்தி ஏற்றியது. இதை தவிர்த்து மே பதினேழு இயக்கம் வேற எதுவும் செய்ததா எனக்கு தெரியாது, நான் தெரியல, நீ தெரிஞ்சா சொல்லுங்க. ஒரே ஒரு விஷயத்துக்கு வேணா பயன்படுத்துறாங்க, ரா பயன்படுத்துகிறது இவரை என்று நான் தீர்க்கமாக நம்புறேன். என்ன விஷயங்களுக்காக பயன்படுத்துறதுன்னா ஒரு உதாரணம் சொல்றேன்.
தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை
ஜல்லிக்கட்டு போராட்டம் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் அது அந்த போராட்டம் தன்னெழுச்சி போராட்டமாக இருந்தாலும் அது அது நடத்திய விதம் அப்படின்றது எனக்கு உடன்பாடு கிடையாது. இது வேற டிபார்ட்மெண்ட், வேற சப்ஜெக்ட், நம்ம அப்புறம் பேசுவோம் அதை பத்தி. ஆனால் மரீனாவில் நடந்தது இல்லையா, தமிழகம் முழுவதும் நடந்தது, அது மரீனால முக்கியமா நடந்தது. இப்ப இந்த மரீனால நடந்த அந்த போராட்டத்துடைய இறுதி நாட்கள்ல தான் தென்படுகிறார் திருமுருகன் காந்தி. அதுவரையில் அவர் தென்படலை, கடைசி நாலு நாள் தான் அவர் தென்படுறாரு. எப்படி தென்படுகிறார் என்றால், அங்கே அமர்ந்து இவர்கள் திடீரென்று சில கோஷங்களை முன்வைக்கிறார்கள். என்ன? தனித்தமிழ்நாடு.
இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டால் தான் நாங்கள் இங்கிருந்து களைவோம் என்று அவர் சொல்கிறார். அதை காரணமாக வைத்து அங்கு தடியடி நடக்குது, வன்முறை வெடிக்கிறது, கலவரம் ஆகுது. அப்போ இதை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே, இல்லை என்றால் இந்த கூட்டம் கலையாது.
ம்
அப்ப அந்த நோக்கத்தை சிதைக்க வேண்டும் என்பதற்காகவே புகுத்தப்பட்டவர் தான் திருமுருகன் காந்தி என்பது என்னுடைய புரிதல். சரியா? அது மாதிரி இங்க ஒவ்வொருவர் திருமுருகன் காந்தியை எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
மேலும் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, சீமானுக்கு சினிமாவும் தெரியாது, அரசியலும் தெரியாது, வரலாறும் தெரியாது, எதுவுமே தெரியாது. அவர் கூட இருக்கிறவங்க எல்லாரையுமே இவர் முட்டாளாக்கி வச்சிருக்கிறாரு.
சரி
அவரிடமிருந்து இத்தனை இளைஞர்களையும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்ட்டு
சரி. இப்ப ஸ்டாலினுக்கு அரசியல் தெரியும், வரலாறு தெரியும், பூகோளம் தெரியும், எல்லாம் தெரியும். சுதந்திர தினம் குடியரசு தினம் மட்டும் என்னைக்கும் தெரியாது. ஸ்டாலினுடைய அறிவு அப்படியே அறிவு பெட்டகம் ஸ்டாலின், அது பக்கத்துல இருக்கக்கூடிய பொக்கிஷம் இந்த உதயநிதி, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அப்படியே அறிவு ஜீவிகளாக எல்லா தொண்டர்களும் அங்க போயிட்டாங்களா? நான் தான் திருப்பி கேட்கிறேனே, சீமானிடம் இருக்கக்கூடியவர்கள் எட்டு லட்சம் இளைஞர்கள் என்றால் இவர்களுடன் இருப்பது எவ்வளவு? இவர்கள் மூளை செலவை செய்து வைத்திருப்பவர்கள் எவ்வளவு? சீமான் பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறார், பல்வேறு மேடைகளில் பேசியிருக்கிறார். சரியா? அவருடைய வரலாறு வரலாற்று கூற்றுகள், அவருடைய வரலாற்று பதிவுகள், அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள், இதுல மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு வரலாற்று ஆசிரியர் டோனி ஜோசப் பத்தி அவர் பேசுறாருனாக்கா டோனி ஜோசப் பத்தி எனக்கு மாற்று கருத்து இருக்கு. I don't call him historian, call him historian, அது வேற விஷயம். சரியா? சீமான் சொல்லக்கூடிய பல கருத்துக்களை என்னால் கருத்தியல் ரீதியாக மாற்று கருத்துக்களை வைக்க முடியும். ஆனால் சீமான் எதையோ ஒன்றத்தை படித்து தெரிந்து கொண்டுதான் அதை பேசுகிறார். அது அவருடைய புரிதல். சரியா? அந்த புரிதலுக்கு நீ மாற்று புரிதலை வை. அதை விட்டுட்டு அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. சரி, யாருக்கு தெரியும் சொல்லு? ஒரு அரசியல்வாதியை காமி, ஏன் அறிவுபூர்வமா பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதியை காமி. அப்போ இங்க தேர்தல் அரசியல வந்துட்டாரு சீமான். சரியா? தேர்தல் அரசியல Naam Tamilar Katchi தன்னுடைய இளைஞர்களை தவறாக வழியில் நடத்தி செல்கிறதா? எப்படி? அவங்க மேடையில வந்து கருணாநிதி சிலை எங்கெங்கும் திறந்து வச்சுட்டு இங்க ஜெமினி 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 ஜெமினின்னு ஆடிட்டு இருக்காங்களா? அவங்களுடைய இதுல வந்துட்டு மாநாட மாறுபாடை ஓடிக்கிட்டு இருக்கா அவங்களுடைய தொலைக்காட்சியில? எப்படி வழி நடத்தினார் தவறாக சொல்லு? என்ன மூளை செலவை செய்தார்? சீமானுடைய கட்சியில இருப்பவர்களுக்கு மூளை இருக்கிறது, செலவையாவது செய்யலாம். அந்த பக்கம் இருக்கிற முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு மூளையே இல்லையே, துளைத்து விட்டார்களே. போய் அதை தேடி கண்டுபிடிச்சு அந்த வேலையை பாரு.
கடைசியா அவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, வைக்கிற அவர் கொடுக்குற கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, அந்த இளைஞர்கள் அத்தனை பேரையும் காப்பாற்றி இங்க கொண்டு வரணும், முதல் விஷயம். ரெண்டா
கொண்டு வந்து என்ன பண்ண போற? உதயநிதி வாழ்கன்னு சொல்ல வைக்க போறியா? கொண்டு வந்து என்ன பண்ண போற? அவன் அங்கேயாவது நாலு பனைமரம் நடுறான், என்ன ஒரு ஊருக்கு ஏதோ ஒண்ணு செய்யறான், நல்லது செய்யறான். இல்ல வெயில் வந்தா நாலு ஜனங்களுக்கு குடிநீர்
நிறைய செய்யறாங்க.
குளங்கள் தூர்வாடுறாங்க.
செய்யறான், ஒவ்வொரு ஊர்லயும் செய்யறான், தூர் வாடுறான், நாலு நல்லது பண்றான்.
ம்.
இல்ல உன் கூட வந்தா என்ன பண்ணுவான்? இன்ப நதிக்கு கட் அவுட் வைப்பான், இல்ல உதவாநதி வாழ்கன்னு கோஷம் போடுவான், இரநூறு ரூபாய் வாங்கிட்டு போவான்.
சரி, ஒரு கிஷோர்.
இதுக்கு தான் நீ அவனை அங்கிருந்து அப்படியே காப்பாற்றி கொண்டு வந்து இங்கே சேர்த்து விடுவியா? இல்ல, அவர் வந்து அவரை தன்னை ஏதோ பெரிய மாபெரும் போராளி என்று நினைச்சிட்டு இருக்காரு. அவர் அது கிடையாது. சரியா? அவர் வந்து ஒரு சிலர் பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி.